சாலிவாகனன் 1945ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படமாகும். PN Rao இயக்கத்தில் வெளிவந்த இத்திரைப்படத்தில் ரஞ்சன், KLV Vasantha, MGR மற்றும் பலரும் நடித்திருந்தனர். இப்படத்தில் எம்ஜிஆர் வில்லனாக நடித்துள்ளார். சாலிவாகனன் திரைப்படம் வணிக ரீதியாக தோல்வியடைந்ததால் படத்தின் தயாரிப்பாளர்கள் பெருத்த நட்டம் அடைந்தனர். NSKTAM நகைச்சுவை காட்சிகளும் படத்தில் உள்ள ஒரு வண்ண காட்சியும் பார்வையாளர்களின் நினைவில் நின்றவைகளாகும். 40களில் நயன்தாரா இவரை அப்படி அழைப்பதுண்டு. அதற்கு காரணம் ரம்பையின் காதல் 1940களில் தொடங்கி 60கள் வரையிலும் பல முறை படமாக்கி இருக்கிறது தமிழ் சினிமா. ஆனால் ரம்பை என்ற ஒருவரை திரையில் காட்டினால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளும் வசீகர அழகு அந்த நடிகைக்கு இருக்க வேண்டும் அல்லவா? KLV Vasantha அப்படி ஒரு வசீகர கதாநாயகியாக விளங்கி 40களின் ரசிகர்களை இன்றைய நயன்தாரா போல் கிறங்கடித்தார். MK Thyagaraja Bhagavathar, ST Subbulakshmi இருவரையும் 1934இல் வெளியான பவளக்கொடி படத்தில் அறிமுகப்படுத்தினார் கே. சுப்பிரமணியம். வெள்ளி விழா கொண்டாடிய அந்த படத்தில் நடனமாடும் பெண்களில் ஒருவராக அறிமுகமானவர்தான் ராமநாதபுரம் அருகே உள்ள குன்றத்தூரில் பிறந்து சென்னையில் வளர்ந்த KLV Vasantha. சிறு வயது முதலே பாடல், நடனம் இரண்டையும் திறம்பட கற்றுக்கொண்டவர். இனிய குரல் வளமும் குறைவான உயரமும் என்றாலும் காண்போரை முதல் பார்வையிலேயே கவர்ந்துவிடும் அழகிய தோற்றமும் கொண்டவர். நடனத்தில் நளினமும் அடவுகளில் அழகும் இருந்ததால் இவர் நாயகியாக நடிக்கும் படங்களில் ஒரு நாட்டிய நாடகத்தையும் இடம்பெற செய்வதை ஒரு வணிக உத்தியாகவே அன்றைய இயக்குநர்கள் கடைபிடித்தார்கள். இரண்டு முறை ரம்பை. பவளக்கொடிக்கு பின் ஒரு சில திரைப்படங்களின் குழு நாட்டியங்களில் இடம்பெற்றவரை இவரல்லவா கதாநாயகி என்று கண்டுபிடித்து ரம்பையின் காதல் படத்தில் அறிமுகப்படுத்தியவர் இயக்குனர் PN Rao. அந்த படம் சென்னையில் மட்டும் 15 வாரங்கள் பீத்து கொண்டு ஓடியது. இந்திரலோகத்தில் உண்மையாகவே ரம்பா என்கின்ற ஒரு அழகி இருப்பாரானால் அவர் வசந்தாவை போலத்தான் இருக்க வேண்டும். குயில் போன்ற கானமும் மயில் போன்ற நடனமும் பிரமாதம் என்று உருகினார்கள் ரசிகர்கள். வசந்தாவுக்கு கானமயில் என்று பட்டம் சூட்டினார்கள். ரம்பையின் காதல் படத்தின் வெற்றியை கண்ட இயக்குனர் PN Rao பூலோக ரம்பை என தலைப்பை சற்று மாற்றி போட்டு கதை அமைப்பையும் மாற்றி அமைத்து வசந்தாவை மீண்டும் ரம்பையாக நடிக்க வைத்து 1940இல் வெளியிட்டார். படம் பெரிய வெற்றியை பெறவில்லையே தவிர வசந்தாவின் திறமையை இந்த முறை ராவ் சரிவர பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று விமர்சகர்கள் எழுதினார்கள். ரசிகர்கள் விமர்சகர்களின் நாடி துடிப்பை சரியாக கணித்தார் பத்திரிகையாளர் SS Vasan. Dindigul Amirtham talkies என்கின்ற நிறுவனத்துக்காக ஜெமினி ஸ்டுடியோவில் தன்னுடைய முதல் தயாரிப்பாக அவர் உருவாக்கிய படம்தான் மதன காமராஜன். அந்த படத்துக்கு KLV வசந்தாவையே ஒப்பந்தம் செய்தார். முதல் தயாரிப்பும் சூப்பர் வெற்றியும்.
சலனப்பட காலத்திலிருந்து கல்கத்தாவிலும் பம்பாயிலும் பயிற்சி பெற்ற இயக்குனரும் சிறந்த பட தொகுப்பாளருமான PN ராவையே இயக்குனராக அமர்த்தினார். கர்நாடக சங்கீத மேடையில் புகழ்பெற்று விளங்கிய பாடகரும் அழகிய தோற்றம் கொண்டவருமான வி. சடகோபனை மதன காமராஜராக நடிக்க வைத்தனர். பிரேமவள்ளியாக KLV Vasantha தன்னுடைய காதல் பாடல்களை பாடி நாட்டிய நாடகம் ஒன்றை பங்களித்ததுடன் காதல் ரசம் சொட்டும் நடிப்பை வழங்கினார். ரசிகர்கள் மீண்டும் மீண்டும் வசந்தாவுக்காகவே வந்து படத்தை பார்த்தனர். இயக்குனர் PN ராவின் தயக்கங்களை உடைத்து படத்தின் வெளிப்புற காட்சிகளை எடுக்க மைசூர் அருகே உள்ள ரங்கப்பட்டினத்துக்கு படக்குழுவை அழைத்து கொண்டு போனார் வாசன். பட தயாரிப்புக்கு மட்டுமே ஒரு வருடம் எடுத்துக்கொண்டார். படம் 1941 வெளியாகி சென்னையில் மட்டும் 180 நாட்கள் ஓடியது. மற்ற ஊர்களில் 15 வாரங்கள். மதன காமராஜன் படத்தின் பிரம்மாண்ட வெற்றியுடன் வாசன் அடுத்து தயாரித்த நந்தனார் படத்தின் வெற்றியும் இணைந்தபோது சந்திரலேகா என்கின்ற தன் கனவு படத்தை அறிவித்தார் வாசன். நந்தனார் படத்தின் பாட்டு புத்தகத்துள் அட்டையில் சந்திரலேகாவாக கானமயில் KLV Vasantha நடிக்கிறார் என்று விளம்பரமும் வெளியிட்டார். ஆனால் வசந்தாவை பின்னர் நீக்கினார் வாசன். மாடர்ன் தியேட்டரின் அதிர்ஷ்டம். சந்திரலேகா படத்தின் நாயகன் MK ராதாவின் உயரத்துக்கு ஈடு தரும் கதாநாயகி இயக்குனர் வாசனுக்கு தேவைப்பட்டதால் வசந்தாவுக்கு விடை கொடுத்தார். வருத்தத்துடன் பிரிந்த வசந்தாவை மாடர்ன் தியேட்டர் சுந்தரம் ஸ்வீகரித்து கொண்டார். அந்த நிறுவனத்துக்காக ML Tandon இயக்கிய ராஜராஜேஸ்வரியில் கதாநாயகியாக நடித்தார். படம் சூப்பர் ஹிட். பின்னர் TR Sundaram தயாரித்து இயக்கி ஜப்பான் இராணுவ தளபதியாகவும் நடித்த யுத்த பிரச்சார படமான பர்மா ராணியில் வசந்தாதான் பர்மா ராணி. அதுவும் சூப்பர் ஹிட்டாக சுந்தரத்தின் அதிர்ஷ்டம் என்று வர்ணிக்கப்பட்டார் வசந்தா. அதன் பிறகு அதே நிறுவனத்தில் சுபத்ரா, சுலோக்ஷனா படங்களில் நடித்தார் வசந்தா. அவை இரண்டும் சுமார் வெற்றியே பெற்றன. சுலோச்சனா படத்தில் கதாநாயகனாக இந்திரஜித் வேடத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருந்த PU Chinnappa TRS உடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தில் படப்பிடிப்புக்கு வராமல் போக்கு காட்டினார். கண்டிப்புக்கு பெயர் போன சுந்தரமே பிறகு இந்திரஜித்தாக நடித்தார். புரட்சி கவி பாரதிதாசன் வசனம் எழுதிய படங்களில் ஒன்று இந்த சுலோச்சனா. இதற்கிடையில் கோவை சென்ட்ரல் ஸ்டுடியோ தயாரித்த சாலிவாகனன் படத்தில் கதாநாயகன் ரஞ்சனின் சகோதரியாக நடித்தவர் வசந்தா. இதில் எம்ஜிஆருக்கு வில்லன் வேடம். அப்போது படப்பிடிப்பில் எம்ஜிஆருடன் இவர் பேசிக் கொண்டிருந்த போது, உங்களுக்கு நல்ல நேரம் வரும், நீங்கள் பெரிய அளவில் உயர்ந்து பிரபலமான கதாநாயகனாக வருவீர்கள் என்று சொன்னார். எம்ஜிஆர் ஆச்சரியத்துடன், எதை வைத்து சொல்கிறீர்கள்? நான் இப்பொழுதுதான் தட்டு தடுமாறி படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த படத்துக்கு கூட எனக்கு வில்லன் வேடம்தான். என்னை கதாநாயகனாக ஆக்கியிருந்தால் இன்னும் நன்றாக நடித்திருப்பேன் என்று சொன்னார். இல்லை, என் மனதுக்கு பட்டதை சொல்கிறேன். காலம் மாறிக்கொண்டே இருக்கும். அப்பொழுது நீங்கள் ஏணி கொம்பில் ஏறுவீர்கள். எனக்கு கைரேகை பார்க்கும் பழக்கம் இருக்கிறது என்று எம்ஜிஆர் கையை வாங்கி பார்த்தார்.
எம்ஜிஆருக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் யாரிடமும் ஜாதகமோ ஜோதிடமோ பார்ப்பதில்லை. என் திறமையை மட்டும்தான் நம்பி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் அம்மா காட்டிய தாயத்துகள் எல்லாம் என் அம்மாவுக்கு தெரியாமல் நான் பிரித்து எறிந்து விட்டேன். அதுவே உங்கள் வார்த்தை தன்னம்பிக்கையை தருகிறது. நன்றி என்றார். அப்போது அங்கு வந்த ரஞ்சன் முகம் கடுகடுத்தபடி, ஷாட் ரெடியாகி கொண்டிருக்கிறது, இங்கே என்ன நியாயம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று கேட்டார். எம்ஜிஆர் மீதும் எம்ஜிஆர் வாழ்வீச்சு மீதும் அப்போது பொறாமையோடு இருந்தவர் ரஞ்சன். சாலிவாகனன் கதை. சாலிவாகனன் எம்ஜிஆருக்கு 12வது படம். சாலிவாகனன் மகாராஜா பற்றி மேலும் சில தகவல்கள். இவர் 56 தேசங்களை வென்றார். ஆட்சி மொழிகள் தமிழ், சமஸ்கிருதமாகும். தலைநகரம் புரந்தரபுரி, தானிக்கொட்டா அமராவதியாகும். சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புது வருடம். சாலிவாகன சகாப்தம் இன்றளவும் நடைமுறையில் உள்ளது. இந்து நாட்காட்டி, இந்திய தேசிய நாட்காட்டி, பௌத்த நாட்காட்டி இந்த முறை பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டு திருவிழா காலங்களில் மண்ணால் செய்த பொய்க்கால் குதிரையாட்டம் இன்றளவும் சாலிவாகன அரசன் பெயரால் நடத்துகிறது. 1945ஆம் ஆண்டில் தமிழ் திரைப்படம் சாலிவாகனன் பெயரால் வெளியிடப்பட்டது. அதில் எம்ஜிஆர், TR Rajakumari, Ranjan, KLV Vasantha நடித்துள்ளனர். வசந்தா ரஞ்சனின் தங்கையாக நடித்திருந்தார். சாலிவாகனன் கிராமங்களில் புரவி எடுக்கும் விழா நடக்கிறது. மேலும் கிராமந்தோறும் பெரிய பெரிய மண்குதிரைகள் வடிவமைத்து ஐயனார் தெய்வமாக மக்கள் வணங்கி வருகின்றனர். வரலாற்றில் இவரை சாதவாகனர் என்று குறிப்பு உள்ளது. இப்படி எம்ஜிஆர் இருக்கும் ஜோதிடம் சொல்லி அவர் வாழ்க்கையில் பிரகாசத்தை ஏற்படுத்திய வசந்தா கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் சினிமாவை விட்டு ஒதுங்க ஆரம்பித்தார். இதன் பிறகு VN Janaki, Madhuri Devi, Anjali Devi, Sowcar Janaki, Bhanumathi ஆகிய கதாநாயகிகளின் வரவு வசந்தாவுக்கு துணை வேடங்களையே கொண்டு வந்தது. ஆனால் எதையும் அவர் ஏற்கவில்லை. ஒருபோதும் துணை வேடங்களில் நடிக்க மாட்டேன் என்று அறிவித்து 36 வருடங்கள் உறுதியாக இருந்து சென்னை டி நகரில் அமைதியாக வாழ்ந்தவர் தன்னுடைய 85 வயதில் மறைந்தார். LV Vasantha என்பவர் தமிழக திரைப்பட நடிகையாவார். ரம்பையின் காதல் திரைப்படத்தில் நடித்து புகழ்பெற்ற இவர் 17 திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் பிறந்த ஊர் வள்ளிக்கண்ணு. 1923 குன்னக்குடி, சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தார். வசந்தா நடிகை, பாடகியாக அவதாரம் எடுத்தார். வாழ்க்கை துணையாக TR Sundaram இரண்டாவது மனைவியாக வார்க்கப்பட்டார். இவரது இயற்பெயர் வள்ளிக்கண்ணு. திரைப்படங்களில் நடிப்பதற்காக வசந்தா தேவி என மாற்றிக்கொண்டார். பின்னர் தனது பெயரை KLV Vasantha என சுருக்கிக் கொண்டார். இவர் சிறு வயதிலேயே வாய்ப்பாட்டு, நடனம் ஆகியவற்றை கற்றுத் தேர்ந்தார். பிற்காலத்தில் நடிகையான போது தனது வேடங்களுக்கான பாடல்களை அவரே சொந்தமாக பாடி நடித்தார். இவர் 1934 பவளக்கொடி படத்தில் ஒரு சிறு கதாபாத்திரத்தில் அறிமுகமாகி பின்னர் ஸ்கந்தலீலாவில் வள்ளியாக நடித்தார். 1939 வெளியாகி வெற்றி படமான ரம்பையின் காதல் படத்தின் கதாநாயகியாக புகழ்பெற்றார். இப்படத்தில் வசந்தா பாடிய பூலோக ஆசையிலே என்ற பாடல் மிகப்பெரிய பிரபலமானது. எம்ஜிஆர் அவர்கள் சாலி வாகனத்தில் நடித்த போது கத்தி சண்டைக்கும் எம்ஜிஆருக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடந்தது. இயக்குனர் கட்சொலியும் ரஞ்சன் எம்ஜிஆரை சுடுபாரியில் படுக்க வைத்து சண்டை போட்டு எம்ஜிஆரின் முதுகு சிவந்து போனது. அப்பொழுதுதான் மிஞ்சருக்கும் அன்பாக பேசி அரவணைப்பாக இருந்தவர் வசந்தா. அதனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மனதில் வசந்தா எப்பொழுதும் ஒரு நீங்காத இடத்தை பிடித்திருப்பார். எடுத்தது 17 படங்கள் தான் என்றாலும் அந்த கால இளைஞர்கள் மனதில் நயன்தாராவாக இருந்தவர் வசந்தா. அழகுக்கேற்ற நல்ல மனம் இருந்ததால் எம்ஜிஆர் மனதில் இடம் பிடித்தவர் இவர். வசந்தா நாவில் வந்தது போலவே எம்ஜிஆர் அவர்கள் சிரமப்பட்டு உச்சாணி கொம்பில் ஏறிய போது ஒருமுறை என்எஸ்கே அவர்களிடம் வசந்தாவை பற்றி பெருமையாக குறிப்பிட்டு இருக்கிறார். அதற்கு என்எஸ்கே, ஒரு நல்ல மனதுக்கு எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கிறது, அந்த நடிகை வசந்தாவின் நாக்கில் ஏதோ ஒரு அதிர்ஷ்ட சக்தி குடிகொண்டிருக்கிறது என்பது மட்டும் எனக்கு தெரிகிறது, நல்லா இருப்பா என்று வாழ்த்தினார். இப்படி நல்லவர்கள் ஆசையாலும் நல்ல மனிதர்கள் எண்ணங்களாலும் யாரும் தொட முடியாத உச்சத்தை தொட்டவர் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். சாலிவாகனன் திரைப்படத்தில் நடித்தபோது இப்படியெல்லாம் நாம் முன்னுக்கு வருவோம் என்று அவர் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார். அவர் செய்த உதவியும் அவரிடம் இருந்த நல்ல மனமும் வசந்தா போன்ற நல்லவர்கள் சொல்லிய பேச்சும் அவரை உச்சத்திற்கு கொண்டு சென்றது என்றால் அது உண்மைதான்.